தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது உலகக்கோப்பைக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டுவிட்டது. எனவே ஐபிஎல் தொடரில் உலகக்கோப்பையில் இடம்பெற்றுள்ள வீரர்களின் ஆட்டத்திறன் மிக முக்கியமான ஒன்றாகும். உலகக்கோப்பைக்கு முன் ஐபிஎல் தொடரில் தங்களது சிறப்பான ஆட்டத்தின் மூலம் உலகக்கோப்பையை எதிர்கொள்ள வீரர்களுக்கு முழு நம்பிக்கை கிடைக்கும். அத்துடன் ரசிகர்களிடமும் அவர்களின் மீது மிகுந்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் உருவாகும். Hardik Pandya, M S Dhoni, Yuzvendra Chahal, K L ராகுல் மற்றும் விராட் கோலி ஆகியோர் ஐபிஎல் தொடரில் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வருகின்றனர். சில வீரர்கள் ஐபிஎல் தொடரில் தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தாமல் தாங்கள் விளையாடும் ஐபிஎல் அணிக்கும் தங்களது ரசிகர்களுக்கும் ஏமாற்றத்தை அளித்து வருகின்றனர். நாம் இங்கு ஐபிஎல் தொடரில் சொதப்பி வரும் நான்கு உலகக்கோப்பை இந்திய வீரர்களை பற்றி காணலாம். முதலாவதாக தினேஷ் கார்த்திக். எதிர்பாராத விதமாக மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ள தினேஷ் கார்த்திக் ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக உள்ளார். பூர்த்தி செய்யும் அளவிற்கு அவரது ஆட்டத்திறன் வெளிப்படவில்லை. அணியின் கேப்டனாக மற்ற வீரர்களுக்கு இவர் பேட்டிங்கில் அசத்த வேண்டும். ஒன்பது போட்டிகளில் பங்கேற்று நூற்றி பதினெட்டு புள்ளி ஜீரோ எட்டு ஸ்ட்ரைக் ரேட்டுடன் ஒரே ஒரு முறை மட்டுமே ஐம்பது ரன்களை கடந்துள்ளார். இவர் ஒன்பது ஆட்டங்களில் ஆடி நூற்றி பதினோரு ரன்களும் சராசரியாக பதினெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம், ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி பதினெட்டு புள்ளி ஜீரோ எட்டு, அதிகபட்ச ரன்கள் ஐம்பது. இரண்டாவதாக நாம் பார்ப்பது விஜய் சங்கர். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் விஜய் சங்கருக்கு நம்பர் மூன்று மற்றும் நம்பர் நான்கில் அதிக வாய்ப்புகள் அளிக்கப்பட்டும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து சொதப்பி வருகிறார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பேட்டிங்கில் முழுக்க முழுக்க டேவிட் வார்னர் மற்றும் ஜானி போஸ்டோ ஆகியோரை நம்பியுள்ளது. விஜய் சங்கர் டாப் ஆர்டரில் அவ்வளவாக சோபிக்கவில்லை. எட்டு போட்டிகளில் பங்கேற்றுள்ள இவர் இதுவரை ஒரு அரைசதம் கூட அடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஆடிய ஆட்டங்கள் எட்டு, ரன்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது, சராசரி பத்தொன்பது புள்ளி எட்டு ஐந்து, ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி இருபத்தி மூன்று, அதிகபட்ச ரன்கள் நாற்பது. இந்த வரிசையில் நாம் மூன்றாவதாக பார்க்க இருப்பது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் பவுலர் புவனேஷ் குமார். பவர் பிளேவில் விக்கெட்டுகளை வீழ்த்த தடுமாறி வருகிறார் இவர். அத்துடன் டெத் ஓவரில் அதிக ரன்களை தனது பவுலிங்கில் கொடுத்து வருகிறார். கனே வில்லியம்ஸ் அணியில் இடம்பெறாததால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு சில போட்டிகளில் இவர் கேப்டனாக செயல்பட்டார். அவர் பவுலிங்கில் சொதப்புவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். இவர் எட்டு போட்டிகளில் விளையாடி இதுவரை ஐந்து விக்கெட் மட்டுமே எடுத்துள்ளார். சராசரி ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு, எக்கானமி ரேட் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது. சிறப்பான பவுலிங் இருபத்தி ஒன்பது ரன்களுக்கு இரண்டு விக்கெட் எடுத்தது. கடைசியாக இந்த வரிசையில் நாம் பார்க்க இருப்பது குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவ் தனது மாயாஜால சுழலை இந்த ஐபிஎல் சீசனில் சிறப்பாக வெளிப்படுத்தவில்லை. எந்த மைதானத்திலும் இவரது சுழல் எடுபடவில்லை. சில பேட்ஸ்மேன்கள் இவரது பவுலிங்கை மைதானத்தின் அனைத்து இடங்களிலும் பறக்க விடுகின்றனர். தனது சுழலால் பேட்ஸ்மேனை தடுமாறச் செய்யும் அந்த நுட்பத்தை அவர் இழந்துவிட்டார் என்றே சொல்ல வேண்டும். இவர் ஒன்பது ஆட்டங்கள் ஆடி நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். சராசரி எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து, எக்கானமிக் ரேட் எட்டு புள்ளி ஆறு ஆறு, சிறப்பான பவுலிங் நாற்பத்தி ஓரு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தது. மேற்குறிப்பிட்ட அனைத்து கிரிக்கெட் வீரர்களும் இனிவரும் ஐபிஎல் போட்டிகளில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். தங்களது முழு ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி தங்களது நம்பிக்கை திறனை அதிகப்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.